الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم. وقال نبينا صلى الله عليه وسلم: أربع من أعطيهن فقد أعطي خير الدنيا والآخرة، قلبا شاكرا ولسانا ذاكرا وبدنا على البلاء صابرا وزوجة لا تبغيه خونا في نفسها ولا ماله، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தோம். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக நாயகம் சொன்ன நான்கு பாக்கியங்கள் என்ற தலைப்பின் கீழ் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான்கு பாக்கியங்கள் எப்படிப்பட்ட நான்கு பாக்கியங்கள் என்றால், ஒரு மனிதனுக்கு அந்த நான்கு பாக்கியங்களும் முழுமையாக கிடைத்துவிட்டால் துன்யாவுடைய ஆகிரத்துடைய அனைத்து விதமான பலன்களும் அனைத்து விதமான சிறப்புகளும் அவனுக்கு கிடைத்துவிடும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நான்கு பாக்கியங்கள் என்ன என்பதை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதிலே ஒன்று ஜிக்ர் செய்யக்கூடிய நாவு. அதை பற்றி சென்ற ஜும்மாவில் நாம் விரிவாக பார்த்தோம். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கல்பன் ஷாக்கிரா, அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம். மூன்றாவது, கஷ்டங்களை துன்பங்களை சகித்து கொள்ளக்கூடிய உடல். நான்காவது, நல்ல மனைவி. ஜிக்ர், ஷுக்குர், சபர், சாலிஹான மனைவி. இந்த நான்கு பாக்கியங்களும் ஒரு சேர முழுமையாக ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் அந்த மனிதனுக்கு இந்த துன்யாவிலும் எல்லா விதமான சிறப்புகளும் கிடைத்துவிடும், மறுமையிலும் எல்லா விதமான சிறப்புகளும் கிடைத்துவிடும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். அதில் திக்கரை பற்றி நாம் சென்ற வாரம் பார்த்து விட்டோம். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது கல்பன் ஷாக்கிரா, ஷுக்குர் செய்யக்கூடிய உள்ளம். ஷுக்குர் என்றால் என்ன? நன்றி செலுத்துதல். யாராவது நம்முடைய நண்பரோ உறவினரோ சாதாரண மனிதரோ ஏதாவது உதவி செய்துட்டா என்ன செய்கிறாங்க? நம்ம தமிழில் நன்றி அப்படின்னு சொல்கிறோம், உருதுல சுக்ரியா பாய், இங்கிலீஷில் thanks சொல்கிறோமா இல்லையா? சில நேரங்களில் ஒரு மனிதன் நம்முடைய வாழ்க்கையில் மிக மிக தேவையான ஒரு நேரத்தில் உதவி செய்து விட்டார் என்ன சொல்கிறோம்? உங்கள் உதவியை நான் என் ஆயுள் பூரா மறக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோ பெரிய உதவி செய்தீங்க எனக்கு. அவரை பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் அன்றைக்கி செஞ்ச உதவி பெரிய உதவிங்க, நான் மறக்கவே மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மனிதனுக்கு செய்யக்கூடிய உதவி இருக்கிறதே இது தற்காலிகமானது, ஏதோ ஒரு நேரத்தை உதவி செய்கிறான். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த ஹாலிக் ரப்புல் ஆலமீன், அவன் நமக்கு நாம் பிறந்ததிலிருந்து மரணிக்கின்ற வரைக்கும் இந்த நேரத்திலும் இதற்கு பிறகும் நமக்கு என்னங்க அல்லாஹ் தாலா ஏராளமான உதவிகளை, ஏராளமான நியமத்துகளை, ஏராளமான இஹ்சான் என்ற உபகாரங்களை செய்து கொண்டே இருக்கின்றான். செய்தான், செய்து கொண்டிருக்கின்றான், இன்னும் செய்து கொண்டே இருப்பான். அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபில் இப்படி சொல்லுவான், வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு செய்த நிஅமத்துகளை நீங்கள் எண்ணி பாருங்கள். அப்படி எண்ண ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ் எனக்கு இந்த நியமத் செய்திருக்கிறான், இந்த உதவி செய்திருக்கிறான், இந்த நியமம் செய்திருக்கிறான் என்று எண்ணிக்கொண்டே இருந்தாலும் எண்ணி முடிக்க முடியாது. வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கின்ற நியமத்துகளை எண்ண ஆரம்பித்து விட்டால் எண்ணி முடிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் நியமத்துகள் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாம் சற்று நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா நம்மை மனிதனாக படைத்தான். யாருக்கு படைச்சது நம்மளை? யார் படைச்சது? அல்லாஹு தாலா படைத்தான். அல்லாஹ் நினைத்திருந்தால் நம்மை வேறு படைப்பாக படைத்திருக்கலாம் அல்லவா? நாம் அல்லாஹ்ட்ட விண்ணப்பித்தோமா? அல்லாஹ் படைக்கும் போது யா அல்லாஹ் என்னை மனுஷனாக படைன்னு சொல்லி கேட்டோமா? கேட்டோமாங்க? அல்லாஹ்ட்ட விண்ணப்பம் செய்தோமா? இல்லை. அல்லாஹு தாலாவாக உபகாரம் செய்து மனிதனாக நம்மை படைத்தார். அல்லாஹ் நினைத்திருந்தால் ஒரு மரமாக, ஒரு செடியாக, ஒரு புல்லாக, ஆடு மாடு தின்கின்ற வஸ்துவாக படைத்திருக்கலாம், அல்லது ஆடாக மாடாக படைத்திருக்கலாம், மலையாக படைத்திருக்கலாம். அப்படி இல்லாமல் மனிதனாக படைத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், லகத் ஹலக்னல் இன்சான் ஃபீ அஹ்சனி தக்வீம். மனிதனே, உன்னை நான் அழகான படைப்பாக படைத்திருக்கின்றேன், அழகான தோற்றத்தில் படைத்திருக்கின்றேன். உன்னுடைய உடலை நினைத்துப் பார், தலை முதல் கால் வரை என்னுடைய ஞாபகத்துகள் உனக்கு தென்படும், சிந்தித்துப் பார். நம்ம சிந்திக்கிறோமா? தலையில் இருக்கின்ற மூளை, சிந்திக்கின்ற அந்த அறிவு இருக்கிறதே, அந்த அறிவு கொஞ்சம் ஒரு நரம்பு பிசுக்கிட்ட என்ன ஆகிட்டாங்க, என்ன சொல்லுவோம்? நம்மளை ஒதுக்கி வச்சுருவாங்க. ஆள் வரவா துறப்பா தூரப்பா தூரப்பான்னு சொல்லிவிடுவோம். என்ன சொல்லுவாங்க? கள்ளத்துக்கு அடிச்சிருவாங்க. ஏன்? மூளை வேலை செய்யலை, பைத்தியக்காரன் சொல்லுவான். அல்லாஹ் தன் நம்முடைய மூளை கண்ட்ரோலில் கொடுத்திருக்கிறான். அதே போன்று சிந்தித்து செயல்படுகின்ற அறிவை கொடுத்திருக்கின்றான். எவ்வளவு பெரிய நியமத்! அல்லாஹ் சொல்லுகின்றான், வஜஅல லக்குமுஸ் ஸம்அ வல் அப்சார வல் அஃபீதத. நிறைய நியமத்துகள் இருக்கின்றது. அதில் மூன்றை எல்லாம் குறிப்பாக சொல்கின்றான். மனிதனை நினைத்துப்பார். வஜஅல லக்குமுஸ் ஸம்அ வல் அப்சார வல் அஃபீதா. கொஞ்சம் கற்பனை செய்து பார். உனக்கு இருக்கின்ற அந்த கண்களை நினைத்து பார். அந்த கண்கள் உனக்கு யார் கொடுத்தது? அந்த கண்கள் யார் கொடுத்ததுங்க? வஜஅல லக்குமுஸ் ஸம்அ வல் அப்சார், அல்லாஹ் கொடுத்தான். இந்த கண்ணை ஒரு செகண்ட், ஒரு 10 செகண்ட் மூடி பாருங்க, உலகத்தில் என்ன இருக்குங்க? கண்ணை மூடி பாருங்க, கற்பனை செய்து பாருங்க, ஒன்றுமே இல்லை. உலகத்தை ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ பிறவியிலேயே குருடராக இருக்கின்ற அந்த மனிதனை கற்பனைக்கு கொண்டு வாருங்கள். அவருடைய உள்ளத்தில் எத்தனை ஆசைகள் இருக்கும். தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும் அல்லவா? என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை பார்க்க வேண்டுமே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, தாய் தந்தையரை பார்ப்பதும் ஹஜ்ஜுடைய நன்மை என்று சொல்லியிருக்கின்றார்களே. பயான் கேட்கிறோமே, என் பெற்றோர்களை பார்ப்பதற்கு கண்ணில்லையே, நான் பெற்றெடுத்த பிள்ளைகளை பார்ப்பதற்கு கண்ணில்லையே. பிள்ளைங்க வராங்க, அந்த பிள்ளைங்க எப்படி இருக்கு தெரியுமா? அத்தா அதை பாருங்க, நான் அருமையான ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு சொல்லுது சின்ன குழந்தை வந்து. அது தெரியுமா? கண் தெரியல, தெரியல, பார்க்க முடியுமா? இப்போ நினைத்து பார். அல்லாஹ் வஜஅல லக்கும் ஸம்அ வல் அப்சார், பார்ப்பதற்கு கண்ணை கொடுத்திருக்கின்றேன் நினைத்துப்பார். கண் இல்லாதவன், பார்வை இல்லாதவன் எவ்வளவு தட்டு தடுமாறி மற்றவர்களுக்கு சிரமத்தை கொடுக்கின்றான். அவனால் சுயமாக செய்ய முடியுதா? கேட்பதற்கு காதை செவியை கொடுத்திருக்கின்றேனே, லக்குமு ஸம்அ. எத்தனை பேர் காது கேட்கல, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கத்தி கத்தி பேசினாலும் புரிய மாட்டுது. வல் அப்சார் வல் அஃபீதா, சிந்திக்கின்ற ஆற்றலை கொடுத்திருக்கின்றேனே, இதயத்தை கொடுத்திருக்கின்றேனே. குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்பான், இவ்வளோ நியாமத்தை கொடுத்தனப்பா, நீ என்ன செஞ்ச எனக்காக வேண்டி? கலீலம் மா தஷ்குரு, மிக குறைவானவர்கள் எல்லாம் நன்றி செலுத்துறாங்க. இது உடல் சம்பந்தப்பட்டது. கலை, கண்ணு, காது, பேசுகின்ற நாக்கு. சில பேர் ரெண்டு கையுமே இல்லை, சில பேர் ரெண்டு காலுமே இல்லை. கற்பனை செய்து பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான். உள்ளுறுப்புகள் அல்லாஹ் அதில் உள்ள என்னென்ன மிஷின்கள் வச்சிருக்கான், எவ்வளோ வேலை செய்து உள்ள, அதை யார் கொடுத்தது? அதை விட பெரிய நியாமத் என்னங்க? நாம் இடுகின்ற ஒவ்வொரு மூச்சும் அல்லாஹ்வுடைய நியாமத். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
கொரோனா காலத்தில் என்ன தேவைப்படுச்சு? ரொம்ப டிமாண்டு ஆக்சிஜன். அப்போ தான் தெரிஞ்சு, ஆஹா ஆக்சிஜன் மூச்சுக்கு எவ்வளோ வேலைப்பா, 2000, 3000, 4000. நாம் விடுகின்ற ஒவ்வொரு மூச்சும், நாம் இழுக்கின்ற ஒவ்வொரு மூச்சும் அல்லாஹ்வின் நிஅமத். கொஞ்சம் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். உள்ளே செல்கின்ற மூச்சு அந்த அப்படியே நின்று போச்சுன்னா என்ன ஆகும்? வெளியே வருகின்ற மூச்சு உள்ளே செல்லாமல் நின்று விட்டால் என்ன ஆகும்? நாம் விடுகின்ற ஒவ்வொரு மூச்சும் இழுக்கின்ற ஒவ்வொரு மூச்சும் அல்லாஹ்வுடைய நிஅமத். அதோடைய பிற நிஅமத் என்னாங்க? அல்லாஹ் தஆலா நம்மை மோமினாக ஆக்கியிருக்கின்றான். மோமினான குடும்பத்தில் பிறக்க செய்தான். அல்லாஹ் நினைத்தால் எங்கே பிறக்க செய்திருக்கலாம். எவ்வளோ பெரிய நிஅமத்துங்க. அதை விட சிறப்பு என்ன? உம்மத்தை முஹம்மதியா குன்தும் ஹைர உம்மா, சிறந்த உம்மத்தில் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். அதான் அல்லாஹ் சொல்ற, வைன் தஉத்து நிஅமத்தல்லாஹ், இப்படி நீங்கள் சிந்தித்து அல்லாஹ் ஒவ்வொரு நிஅமத்தையும் எண்ணிக்கொண்டே சென்றால், எண்ணிக்கொண்டே சென்றால் லா துஹ்ஸூஹா, எண்ணி முடிக்க முடியாது. அப்போ நாம் என்ன செய்யணுங்க? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் விரும்புகின்றான். நாம் நன்றி செலுத்துகிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹதரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுடைய ஹிலாஃபத் சமயத்தில் நேர காலத்திலே காபத்துல்லாவை வலம் வந்து வருகின்ற தவாப் செய்து கொண்டிருக்கின்றார்கள். காபத்துல்லா தவாப் என்று சொன்னால் 7 முறை சுத்தணும். ஹஜருல் அஸ்வதில் ஆரம்பித்து மீண்டும் ஹஜருல் அஸ்வதுக்கு வந்தால் ஒரு சுத்து, அப்போ 7 சுத்து. அந்த 7 சுத்துலையும் ஒவ்வொரு சுத்துலையும் பார்க்குறாங்க, ஒரு மனிதர் காபத்துல்லாவுடைய அந்த திரையை பிடித்து கொண்டு ஒரே ஒரு துஆவை மீண்டும் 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 கேட்கின்றார். என்ன துஆ கேட்கிறார்? யா அல்லாஹ், என்னை அந்த சொற்பமான கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக. உன்னுடைய சொற்பமான கூட்டத்தில் என்னை சேர்த்தருள்வாயாக. கலீலும் மின் இபாதிய ஷகூர், கலீலும் மின் இபாதிய ஷகூர், உன்னுடைய சொற்பமான கூட்டத்தில் சேர்த்து வைப்பாயாக. இப்போ இவங்க ஆச்சரியமாக பார்க்குறேன்னா, ஒரே ஒரு துவாவை இந்த மனுஷன் அதே கேட்டிருக்கேன் எவ்வளோ நேரமா துவா பிடிச்சிட்டு கேட்குறாங்க. ஏன்பா எவ்வளோ துவா இருக்குது, இந்த ஒரே துவாவை நீ திருப்பி திருப்பி கேட்குற என்ன விஷயம்? அவர் சொல்லுகின்றார், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான், கலீலும் மின் இபாதிய ஷகூர், எனக்கு ரெண்டு செலுத்தக்கூடிய அடியார்கள் சொற்பமானவர்கள் தான் இருக்கிறாங்க.
சொற்பமானவர்கள். அல்லாஹ் நியாமத்தை நினைத்து, ஆஹா எவ்வளோ நியாமத்தை கொடுத்துருக்கானே அப்படின்னு நினைத்து முழுமையாக அல்லாஹ்வுக்கு சுக்ரியா சொல்லக்கூடிய, நன்றி செலுத்தக்கூடிய அந்த மக்களை அடியார்கள் யாருங்க? சொற்பமானவர்கள் சொல்கிற அல்லாஹ் தஆலா. நபிமார்கள், வலிமார்கள் எப்போ பார்த்தா அல்லாஹ் சுக்ரியா சொல்லிட்டே இருப்பாங்க. எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுக்ரியா சொல்வதும் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு நியாமத். அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க, யா அல்லாஹ் எனக்கு சுக்ர் செய்யக்கூடிய கல்பை தந்தருள்வாயாக, நியாமத். அதற்கு ஒரு துஆவை சொல்லி தராங்க பாருங்க. இந்த துஆவை நீங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த துஆவை நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதிக்கொண்டே இருங்க. என்ன துவாங்க? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக்க. யா அல்லாஹ் எனக்கு திக்ர் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் உனக்கு ஷுக்ர் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் தந்தருள்வாயாக. என்ன செய்யணுங்க? அதை ஓதிட்டே இருக்கும் ஒவ்வொரு தொழுகையிலும். குறிப்பாக அல்லாஹும்ம ஒரு சொல்லுங்க, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக்க. ரசூலுல்லாஹ் அதிகமாக சொல்லியிருக்கார். என்ன மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அப்போ அல்லாஹ்வுடைய நியாமத்தை நினைத்து சுக்ரியா சொல்ல வேண்டும். இது ஒரு பாக்கியம். அந்த பாக்கியம் கிடைச்சுன்னா பெரிய பாக்கியம். அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ பதனன் அலல் பலாயி சாபிரா. கஷ்டம் வரும்போது சுக்ரியா செய்யணும், சபர் செய்யணும். அல்லாஹ் நியாமத்தை கிடைத்தால் அல்லாஹ்வுக்கு சுக்ரியா சொல்கிறோம். கஷ்டம் வரும்போது என்ன செய்யணுங்க? என்ன செய்யணும்? சபர் செய்யணும். ஏன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா ஒருத்தர் கஷ்டம் கொடுக்குறான்னு சொன்னால் அதுவும் நியாமத்து தான், அதுவும் நியாமத்து தான். எப்படி அல்லாஹ் நல்லதை கொடுக்கின்றானோ, ஆரோக்கியத்தை கொடுக்கின்றானோ அதுவும் சுக்குரு நியாமத்து. வியாதியை கொடுக்கின்றான், நோயை கொடுக்கின்றான், கஷ்டத்தை கொடுக்கின்றான் என்று சொன்னால் அதுவும் நியாமத்து தான். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹதீஸில் வருகிறது, இதா அஹப்பல்லாஹ கௌமன் இப்தலாஹும், இதா அஹப்பல்லாஹ கௌமன் இப்தலாஹும். அல்லாஹ் யாருக்கு கஷ்டத்தை கொடுப்பான்னு சொன்னா, அல்லாஹ் யாரை நேசிக்கின்றானோ, அல்லாஹ் யார் மீது மஹப்பத் வைக்கின்றானோ அவங்களுக்கு தான் கஷ்டத்தை கொடுப்பான்.
கஷ்டத்தை கொடுக்க வச்சுங்க, ஜாலியாக இருக்கான், நல்லா போக விட்டுறான், லாஸ்ட்டில் பார்த்துறான்னு சொல்லி. இடையில கஷ்டத்தை கொடுக்கணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் நம்மளை கவனிக்கிறான்னு அர்த்தம். இதை அஹப்பல்லாஹ கௌமன் இப்தலாஹும், யாரை அல்லாஹ் மஹப்பத் வைக்கிறானோ நேசிக்கிறானோ அவனுக்கு தான் கஷ்டத்தை கொடுப்பான். ஏன் தெரியுமா? கஷ்டம், துன்பம், சோதனை என்பது ரெண்டு வகையில் அல்லாஹ் கொடுக்கின்றான். ஒன்று, அந்த மனிதன் நிறைய பாவம் செய்திருக்கான். பாவம் செய்த என்ன செய்யணும்? தௌபா செய்யணும். அப்போ தான் அவன் சொர்க்கத்துக்கு போக முடியும். இல்லைன்னா நரகத்துக்கு போயிடுவான், அல்லாஹ்வோட கோபத்துக்கு ஆயிடுவான். அல்லாஹ் தஆலா மேலே மஹப்பத்து கொண்டு அவனுக்கு கஷ்டத்தை கொடுக்குறான். தௌபா செய்ய மாட்டான், சரி கஷ்டத்தை கொடுக்குறான். அந்த கஷ்டத்தை கொடுத்து கொடுத்து அந்த கஷ்டத்தின் மூலமாக துன்பத்தின் மூலமாக அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். எந்த அளவுக்குன்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு அடியானுக்கு காலில் முள் தைத்து விடுகிறது, ஒரு முள்ளு குத்துது, கஷ்டப்படுறான். அல்லாஹ் தஆலா அதன் மூலமாக கொஞ்சம் பாவத்தை நீக்கிறான். ஒரு முள்ளு குத்தி கஷ்டப்படுறான்ல, அந்த கஷ்டத்தை கொண்டு அல்லாஹ் சில பாவங்களை மன்னித்து விடுகிறான். காய்ச்சல் வருகிறது, அதை கொண்டு கொஞ்சம் பாவத்தை மன்னிச்சிடறான். தலைவலி வருது, அதை கொண்டு சில பாவங்களை மன்னித்து விடுகிறான். இப்படி எந்த அளவுக்கு கஷ்டங்கள் வருகின்றதோ அதன் மூலமாக அவன் தௌபா செய்யாவிட்டாலும் அல்லாஹ் இறக்கப்பட்டு மஹப்பத்து வைத்து அவனை பாவத்தை விட்டு கழுவி சுத்தமாக்கிறான். சில நேரங்களில் பாவம் செய்யல, நல்லதாக செய்திருக்கான், இறை நேசராக இருக்கிறாரு, அல்லாஹ் வலியுல்லாவாக இருக்கிறாரு, நபியாக இருக்கிறாங்க, அவங்களும் கஷ்டத்தை கொடுக்குற நல்லா இருந்தா. ஏன்னு சொன்னால் அவங்களுடைய தர்ஜாவை உயர்த்துவதற்காக வேண்டி சில நேரத்தில் கஷ்டத்தை கொடுத்து தர்ஜா உயர்த்துறான். ஏன்னு சொன்னால் அல்லாஹு தாலா சில மனிதர்களுக்கு ஒரு அந்தஸ்தை, ஒரு தர்ஜா கொடுக்கணும்னு நிர்ணயித்திருக்கிறான். இந்த தர்ஜா கொடுக்கணும்னு சொல்லி அந்த அளவுக்கு அவர்கிட்ட அமல் இல்லை. அப்போ கஷ்டத்தை கொடுத்து அந்த கஷ்டத்தின் மீது அவர் சபர் செய்ய செய்ய அந்த தர்ஜாவுக்கு அவர் போயிடுறார். அப்போ தவறு செய்யாவிட்டாலும் அல்லாஹு தாலா அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்து அவனுடைய தர்ஜாவை உயர்த்தி விடுகின்றான். எனவே தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஷத்துன்னாசி பலான் அல் அம்பியா. அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா அதிகமாக கஷ்டத்தை யாரு கொடுத்தாலும் சொன்னால் நபிமார்களுக்கு தான் அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். நம்மளாம் கேள்விப்பட்டிருக்கோமா இல்லை? அடிக்கடி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஏன் கஷ்டத்தை கொடுத்தா? பாவம் செய்தாங்களா? இல்லை, தர்ஜா உயர்த்ததற்காக வேண்டி.
அப்போ கஷ்டம் கொடுப்பதும் கஷ்டம் வருவதும் துன்பம் வருவதும் அதுவும் அல்லாஹ்வுடைய நிஅமத். அல்லாஹ் தாலா நிஅமத்தை நல்லதை கொடுக்கின்ற பொழுது என்ன செய்யணுங்க? சுக்குர் செய்கின்றோம். துன்பத்தை கொடுக்கின்ற பொழுது சபர் செய்கின்றோம். அதுவும் அல்லாஹ்வுடைய பாக்கியம்தான். அடுத்தது என்ன? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சாலிஹான மனைவி, நல்ல மனைவி கிடைக்கிறோம். நல்ல மனைவி கிடைத்து விட்டால் அதுவும் பெரிய நிஅமத். ஏன்னு சொன்னால் குர்ஆன்ல நான் பார்க்குறோம், நபிமார்களுடைய சில நபிமார்கள் எல்லாம் சொல்கிறான். அந்த நபிமார்களுடைய மனைவிமார்கள் அவர்கள் நல்ல மனைவியை அமைந்தார்கள். அவருடைய அழைப்பு பணிக்கு, தாவத் பணிக்கு அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள். அவர்களுடைய வெற்றிக்கு அது காரணமாக இருந்தது. சில நபிமாருடைய மனைவிமார்கள் சாலிஹான மனைவியாக இல்லை, அவருடைய அழைப்பு பணியில் தோல்வி அடைந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளோ காலம் வாழ்ந்தாங்க? 63 வருஷம் தான் வாழ்ந்தாங்க இல்லையா? 63 வருஷம். அந்த 63 வருஷத்தில் எவ்வளவு சாதனை படைத்தார்கள்? ஆயிரக்கணக்கான அல்ல, லட்சக்கணக்கான அல்ல, கோடிக்கணக்கான மக்கள் ஈமான் கொள்வதற்கு காரணமாக இருந்தார்கள். என்ன காரணம்? அடிப்படை யார் என்றால் அருமை மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள். உடலால் பொருளால் உடை என்ன செய்தாங்க? உறுதுணையாக இருந்தாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளோ காலம் தப்லீக் செஞ்சாங்க? 950 வருஷம். ஆனால் அவருடைய ஈமான் கொண்ட எத்தனை பேர்? 83 பேர். 83 பேர் தான் ஈமான் கொண்டாங்க. என்ன காரணம்? மனைவி சரியில்லை. அப்போ ஒரு மனிதனுடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் அடிப்படை காரணமாக இருப்பது யாருங்க? மனைவியாக இருக்கின்றார். அதனால் நல்ல மனைவி அமைவதும் அல்லாஹ்வுடைய நியாமத். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சொல்லுகின்றான் குர்ஆன் ஷரீஃபிலே, நல்ல மனைவி அமைவதற்கும் துஆ செய்வதற்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான். என்ன துவாங்க? ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், எனக்கு சாலிஹான மனைவி தந்தருள்வாயாக, சாலிஹான மனைவி தந்தருள்வாயாக. இப்போ நம்ம துவா கேட்டால் சரி வரும். என்னங்க, ஏற்கனவே பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் எங்கே கேட்கறது? திருப்பி சாலிஹான மனைவி கேட்கலாமா? வீட்டில் ஒத்துக்குவாங்களா? அப்போ என்ன அர்த்தம்? நிக்கா முடிக்காதவர்கள் என்ன செய்யணும்? அல்லாட்ட யாரெல்லாம் எனக்கு வரப்போகிற மனைவி சாலிஹான மனைவி வரணும். நிக்கா முடிச்சிட்டோம், சரி நல்ல மனைவி இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ். இல்லைடா எப்படி கேட்கணும்? யாரெல்லாம் எனக்கு கிடைத்திருக்கின்ற மனைவி சாலிஹான மனைவி ஆக்கி அருள்வாயாக. எப்படி சொன்னாங்க? ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினாடா நிக்கா முடிக்காதவர்கள் வரக்கூடிய மனைவி சாலிஹான மனைவி ஆகணும். நிக்கா முடித்து என்ன செய்யணுங்க? இருக்கின்ற மனைவி சாலிஹான மனைவி ஆக்கணும் அப்படின்னு துவா செய்யணும். செய்யலாங்களா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் நாயகம் கூறிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நான்கு பாக்கியங்களையும் பெறக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஜிக்ர் செய்யக்கூடிய நாவையும், சுக்குர் செய்யக்கூடிய கல்பையும், கஷ்டங்களை சகித்து கொள்ளக்கூடிய உடலையும், சாலிஹான மனைவியும் தந்தருள் புரிவானாக. ஈருலகத்தில் வல்லாஹ் நமக்கு சிறப்பான வாழ்க்கை அமைத்து தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு.